நாங்கள் இந்த மலை உச்சியில் இருக்கிறோம். பொஸ்னியால இக்மன் சொல்லக்கூடிய இடத்துல உள்ள மலை உச்சியில தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடம் குறிப்பாக பொஸ்னிய Sarajevo மக்களால் மிகவுமே மரியாதைக்குரிய இடமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் இந்த மலைக்கு மேலே இருந்து கொண்டுதான் இந்த இராணுவத்தினர் பொஸ்னிய முஸ்லிம்களை காப்பாற்றுறதுக்காக போராடி கொண்டிருந்தாங்க. எங்களுக்கு தெரியும், சரயேவாவிலிருந்து இங்கினைக்கு வாரத்துக்கு சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் எடுக்கிற தூரம். அதுவும் அந்த நேரத்தில் கரடுமுரடான பாதைகளுக்கூடாக வார அந்த ஏற்பாடுகள் ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பொஸ்னிய ஆர்மி இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த காட்டு பகுதிக்குள்ளிருந்து எதிராளிகளை இங்கிருந்து தான் தாக்கி கொண்டிருந்தார்கள். இடத்துல ஃபைட் பண்ணி கொண்டிருந்த இந்த ஆர்மி கொமாண்டர்ஸ்களில் இருந்த முஸ்லிம்களுக்கு அவர்களுக்கு வழிபடுறதுக்கு தேவையான ஒரு வழிபாட்டு தளம் தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் தான் அந்த ஆர்மி கொமாண்டர்ஸ் என்ன செய்யறாங்கண்டா, ஒரு பள்ளிவாசலை நிறுவ வேணும் என்று சொல்லி ஒரு அமைப்புண்டை உருவாக்கி அந்த பள்ளிவாசலை கட்டுறதுக்கான முயற்சியை எடுக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலையும் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். கொமாண்டர்ஸ்ல இருந்த முஸ்லிம்கள் இந்த பள்ளிவாசலை கட்டுறாங்க. இந்த பள்ளிவாசல் எப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பதினேழாம் திகதி நவம்பர் மாதம் இந்த பள்ளிவாசலை கட்ட தொடங்குறாங்க. ஆனால் பள்ளிவாசலை கட்டுறது இலகுவாக இருக்கும்னு அவங்க நினைச்ச நேரத்தில் பார்த்தா அந்த டைம் வந்து மிகப்பெரிய வின்டர் டைமாக இருந்துச்சு, ரொம்ப குளிர்காலம். அப்போ இந்த பள்ளியை கட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் அவங்க எதிர்நோக்கினாங்க. அதுக்கு பிறகு மெது மெதுவாக மெது மெதுவாக இந்த பள்ளிவாசல் வெறும் மரத்து மரங்களை கொண்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல். இதுல சிமெந்தி இதுகள் ஒன்றுமே அந்த நேரம் யூஸ் பண்ணப்படலை. ஏன்னு சொன்னால் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல இப்படியான சப்ளைகளை எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருந்ததுனால இந்த காட்டுகளுக்குள்ள இருந்த மரங்களை வெட்டி மரங்களாலேயே அமைக்கப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த பள்ளிவாசல். அப்ப இந்த நவம்பர்ல குளிரா இருந்ததுனால இவங்க எதிர்கொண்ட இந்த சேலஞ்சுகளை முறியடிச்சு கொண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி என்று நினைக்கின்றேன் இந்த பள்ளிவாசல் பாவனைக்காக திறக்கப்படுகிறது. இதுல விசேஷம் என்னன்னு சொன்னால் இந்த பள்ளிவாசல் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த ஆர்மி கொமாண்டர்ஸுகளுடைய ஃப்ரீ டைம்லயே குறிப்பாக கட்டப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் யுத்தம் நடந்தாலும் இந்த முஸ்லிம்களுடைய தொழுகையினுடைய கடமைகள் கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டுக்கு அமைவாக அவர்களுக்கு அவர்களுடைய தொழுகை கடமையை நிறைவேற்றுவதற்கான ஒரு இடம் தேவைப்பட்டதன் அடிப்படையில இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குது. இப்ப நாங்க இந்த பள்ளிவாசலுக்குள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே வாங்க.
இதுதான் பள்ளிவாசல்ட நுழைவாயில். இப்படியே வந்தோம்னு சொன்னால் இந்த பள்ளிவாசல் இப்படி சின்ன ஒரு வரவேற்பு முன் பள்ளி, அதுக்கு பிறகு இப்படி இந்த பள்ளிவாசல் உட்பகுதி இப்படித்தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பெரிய பைன் மரங்களாலான தூண்கள் மரத்தால் கட்டப்பட்டிருக்குது. இந்த தூண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பைன் மரங்களால் நிறுத்தாட்டப்பட்ட தூண்கள் தான் இது. இதோ இருக்கிறது. இப்பவும் இந்த பள்ளிவாசலோட மிம்பர் மேடை இது, தொழுவிக்கிற இடம் இந்த இருக்குது. அதே நேரத்தில் ஒரு பெல்கனியும் இந்த பள்ளியில் கட்டப்பட்டு இருக்குது. பள்ளிவாசலுடைய பெல்கனி பகுதி, அதாவது இது இரண்டு மாடி பள்ளிவாசல்கள் என்று சொன்னால் தப்பும் இல்லை. எங்களுக்கு தெரியும் இரண்டு மாடிகள் முழுமையாக வராவிட்டாலும் இங்கிருந்து தொழுபவர்களை பார்ப்பதற்காக அல்லது பிரசங்கம் செய்பவர்களை பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாடு சுமார் இரண்டு வரிசைகள் இங்கே தங்க முடியும். அந்த அமைப்பிலே இங்கேயும் இந்த மாடி கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மாடியிலிருந்து சுமார் ஒரு ஆளின் உயரத்து அளவுக்கு இங்கே பலகையினால் சிவிலின்கள் போடப்பட்டிருக்கிறது. சிவிலின்கள் மட்டுமில்லை, நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல எல்லா உபகரணங்களுமே இங்கே பாவிக்கப்பட்டிருக்கின்ற எல்லா உபகரணங்களும் மல மரத்தினாலேயே கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பைன் மரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எந்த விதமான ஜாயிண்டுகளும் இல்லை. மிக பெரிய மரமாக இந்த தூண்களை வெட்டி அப்படியே தூண் அமைத்திருக்கிறார்கள். மேலும் பல செய்திகளுக்குள் வாருங்கள், உள்ளே செல்வோம். பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக செல்வதற்கு முன்பதாக கை கால் முகங்களை கட்டாயம் கழுவிக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே அதற்கு உழு ஏரியா என்று சொல்வோம். அந்த உழு செய்வதற்கான உழு அறைகள் மரத்தால் கட்டப்பட்டு இந்த இடத்திலே தான் உழு அறைகளும் கட்டப்பட்டிருப்பதை காண்கிறோம். இதோ இதான் உழு அறை. ஆகவே இங்கே வந்து உழு எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலுக்குள் தொழுவதற்காக செல்வதற்கான வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு சுமார் நாலு மாதங்கள் எடுத்திருக்கிறது. நாலு மாதங்களிலே மிகவும் எதிர்பார்த்ததை விட அவர்கள் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த இடத்திலே ஆமி குமாண்டர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஜும்மாவுடைய தேவைகளுக்காக பொஸ்னியா இஸ்லாமிய நிலையத்தினால் இமாம்கள் வெள்ளிக்கிழமையிலே மிகவும் பாதுகாப்பான முறையிலே ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக இமாம்களும் அந்த யுத்த காலத்திலே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த கொடூர யுத்தம் சுமார் மூன்று வருடங்கள் நீடித்தது. மூன்று வருடங்களுக்கு பிறகு சமாதான உடன்படிக்கையின் ஏற்பாட்டிலே யுத்தங்கள் நிறைவு பெற்ற பொழுது இங்கிருந்த இந்த இராணுவம் இங்கிருந்து விலகி இராணுவ இடங்களுக்கு சென்றுவிட்டது. எனவே இந்த இடத்திலே தற்பொழுது எந்த இராணுவ நிலையங்களோ முகாம்களோ இல்லை. ஆனாலும் தற்பொழுதும் கூட இந்த பள்ளிவாசலிலே வெள்ளிக்கிழமையிலே ஜும்மா நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே வருடா வருடம் இந்த இங்கே உயிர் நீத்த இராணுவ வீரர்களின் நினைவாக துவா பிரார்த்தனைகள் இந்த பள்ளிவாசலிலே நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாது இந்த பொஸ்னியாவின் கொடூர யுத்தத்தின் வடுக்களாக சின்னங்களாக இருக்கின்ற ஒரு இடமாகவும் இந்த பள்ளிவாசல் இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கு ஜும்மா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் பொஸ்னிய மக்களுக்கு உண்மையான நீதி கிடைத்து விட்டதா என்று. உண்மையிலேயே உண்மையான நீதி இதுவரையில் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. வெறும் சில வழக்குகள் பதியப்பட்டது, விசாரணை செய்யப்பட்டது, ஐந்துக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட நபர்கள் தண்டனை விதிக்கப்பட்டார்கள், அவ்வளவுதான். இவர்களோடு ஒன்றாக வாழ்ந்த சேர்பியர்களும் குரோஷியர்களும், ஒன்றாக பாடசாலைக்கு சென்றவர்கள், ஒன்றாக வேலை செய்தவர்கள், பக்கத்து வீடு, தினம் தினம் கண்டவர்கள் முஸ்லிம்களை வெறிக்குணத்தோடு தாக்கி அவர்களை கற்பழித்து எல்லாவற்றையும் செய்துவிட்டு முப்பது வருடங்களாக திரும்பவும் அதே இடத்திலே இருக்கிறார்கள். அந்த மக்களை தினம் தினம் காணுகிறார்கள். இந்த பொஸ்னிய முஸ்லிம்களை கொன்றவர்கள் சேர்பிய இராணுவம் மட்டுமல்ல, இங்கு வாழ்ந்த சேர்பியர்களும் குரோசியர்களும் அவர்களோடு இணைந்து முஸ்லிம்களை கருவறுக்க துடித்தார்கள். இந்த மண்ணிலே அல்லாஹு அக்பர் என்ற சொல் இனி வராது என்று நினைத்தார்கள். ஆனால் இங்குள்ள பள்ளிவாசல்கள் எல்லாம் ஐந்து வேளை அதான் ஒலிக்கும் அல்லாஹு அக்பர் என்ற வாசகம் ஐந்து நேரமும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதனை நாங்களும் பொஸ்னியாவிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மீண்டும் பொஸ்னியாவின் இன்னொரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.